வணக்கங்க, கண்ணன் பேசுகிறேன். இது முற்றிலும் ஜோதிடம் சம்பந்தப்பட்ட பதிவு. இந்த பதிவை என்னுடைய குருமார்களை வணங்கி அவர்களின் ஆசியுடன் இந்த பதிவை பதிவேற்றம் செய்கிறேன் நான். இது வரைக்கும் நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். இப்போ ராசியினுடைய தன்மைகள் பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். கடகம் வரைக்கும் பார்த்தாச்சு. மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம் பார்த்தாச்சு. இன்றைக்கி நம்ம சிம்ம ராசியினுடைய தன்மைகளை பற்றி பார்க்கலாம். நம்ம சேனல் நிறைய பேர் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண உள்ளங்களுக்கு மிக்க நன்றி. இனி பண்ண போகும் உள்ளங்களுக்கும் நன்றி. ஓகே, இப்போ சிம்ம ராசி பற்றி பார்க்கலாங்க. இந்த சிம்ம ராசி வந்து சிம்மராசியோட உருவம் பார்த்தீங்கன்னா சிங்க முகம் கொண்ட உருவமாக இருக்கும். இந்த இந்த முந்நூற்றி அறுபது டிகிரியில் இந்த சிம்ம ராசிக்காக ஒதுக்கப்பட்ட டிகிரி பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது டிகிரிலேருந்து நூற்றி ஐம்பது டிகிரி வரைக்கும் ஒதுக்க ஒதுக்கப்பட்ட இது இது இதனுடைய அதிபதி பார்த்தீங்கன்னா சூரியன். மற்ற கிரகங்கள் எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வீடுகள் இருக்கும். சந்திரனுக்கும் சூரியனுக்கும் மட்டும்தான் ஒரு வீடு இருக்கு. இதுக்கு ஒரு சின்ன ஸ்டோரி இருக்கு, சொல்லுவாங்க. ஆனால் அதெல்லாம் சொல்லிட்டே இருந்தோம்னா ரொம்ப பெரிய பெருகிட்டே போகும் டைமிங்கு. அதனால அது வேண்டாம். இது ஒரு சிர ராசி. இந்த கடகம் வந்து சரராசி. அதாவது மேசம் பார்த்தீங்கன்னா சரராசி, கடகம் பார்த்தீங்கன்னா சரராசி. அதே மாதிரி ரிஷபம் பார்த்தீங்கன்னா சிரராசி, சிம்மம் பார்த்தீங்கன்னா சிரராசி. சரிங்களா? இது ஒரு சிரராசி. இது ஒரு நெருப்பு ராசி. இதுல பார்த்தீங்கன்னா சர மேசம் பார்த்தீங்கன்னா சரராசி நெருப்பு ராசி. சிம்மம் பார்த்தீங்கன்னா சிரராசி நெருப்பு ராசி. இதுக்குள்ளார டிஃபரன்சியேஷன் பண்ணணும். நிறைய விஷயங்கள் இதுக்குள்ள இருக்கு. அதாவது எப்படின்னா மேச ராசியினுடைய நெருப்பு எப்படின்னா காட்டுத்தீ போல சர்றன்னு புயல் அடிக்கும் போது தீ வர்ற மாதிரி சல்லுன்னு பா போயிடும். இந்த சிரராசியோட நெருப்பு எப்படின்னா இந்த நெருப்பை பயன்படுத்தி நமக்கு தேவையான அளவு கட்டுக்குள் வைக்கக்கூடிய நெருப்பு, நமக்கு தேவையை பயன்படுத்திக்கலாம். மெதுவாக நின்று நிதானமாக எரியும் அந்த மாதிரி நெருப்பு. இப்போ மேசராசினுடைய நெருப்புக்கும் சிம்ம ராசியினுடைய நெருப்புக்கும் உங்களுக்கு வித்தியாசம் புரிஞ்சிருக்கும். இது எல்லாமே நம்ம பலன் எடுக்கும்போது இதெல்லாம் நம்ம எடுத்து பார்க்கணும். பலன் எடுத்து அதுக்கு இது பலன் எடுக்கும்போது இதை எப்படி நம்ம பயன்படுத்துறது அப்படிங்கிறத உங்களுக்கு நான் சொல்கிறேன் நான். அதே மாதிரி இது ஒரு ஆண் ராசி. சரிங்களா? மேச ராசியும் ஆண் ராசி தான், சிம்ம ராசியும் ஆண் ராசி தான். ஆனால் அந்த மேச ராசியினுடைய ஆண் தன்மைக்கும் இந்த சிம்ம ராசியினுடைய ஆண் தன்மைக்கும் வித்தியாசம் உண்டு. இதை பலன் எடுக்கும்போது நம்ம பிரித்து பார்க்கணும். பிரித்து பார்த்தோம்னா தான் நம்மளால் பலன் சரியாக எடுக்க முடியும். இது வந்து நம்ம முன்னோர்கள் பண்டைய தமிழர்கள் மொத்தத்துக்குமே புத்தம் பொதுவாக சொல்லிட்டு போக கிடையாது. எல்லாத்துக்குமே ஒரு வித்தியாசங்கள் இருக்கு. அதை வந்து அந்த சூட்சமத்தை தெரிஞ்சு பலன் எடுக்கிறது தான் சரியாக பலன் எடுக்க முடியும்.
இது வந்து கிழக்கு திசை ராசி, இது வந்து தர்ம ராசி. மேச ராசியும் இதே தான், தர்மம் தான். இதுவும் தர்மம் தான். அந்த தர்மத்துக்கும் இந்த தர்மத்துக்கும் வித்தியாசம் இருக்கு. மகாபாரத ஸ்டோரியில் கூட நீங்க கேட்டிருப்பீங்க, கர்ணனை ஏன் வந்து வல்லல்ஜி சொல்றீங்க, தர்மன் நானும் எல்லாமே செய்யறேன்ல அப்படின்னு சொல்லி எல்லாம் வரும். அவன் செய்யற தர்மத்துக்கும் நீ செய்யற தர்மத்துக்கும் வித்தியாசம் இருக்குன்னு சொல்லி கிருஷ்ணர் வந்து ஒரு சின்ன இது சொல்லுவார். அதாவது ரெண்டு பேர்த்துக்குமே வந்து ஒரு பெரிய தங்க மலையை கொடுப்பாரு. இது ரொம்ப ஷார்ட்டாக சொல்கிறேன். தங்க மலையை கொடுப்பாரு. இதை கொடுத்து போட்டு இதை தானம் பண்ணிருங்க அப்படின்னு சொல்லி சொல்லிடுவார். தர்மர் ஊரில் இருக்க எல்லாத்துக்குமே வந்து சொல்லிடுவார், இப்படி வந்து தங்க மலையை வந்து நாங்கள் தர்மமாக கொடுக்குறோம், வந்து வாங்கிட்டு போங்க அப்படின்னு சொல்லி சொல்லி. அதே மாதிரி கர்ணனுக்கும் ஒரு தங்க மலை வந்து தர்மம் ஊரில் தண்டூரை போட்டு அறிவிச்சிருவாங்க. அப்போ எல்லாரும் வருவாங்க. வந்த முன்னாடி எல்லாத்துக்கும் எவ்வளோ அள்ளி கொடுக்க முடியும் அவ்வளோ அள்ளி கொடுத்துட்டே இருப்பார் தர்மர், கொடுத்துட்டே இருப்பார். அவர் தர்மம் அப்போ முடிச்ச முன்னாடி கர்ணன் கிருஷ்ணன்ட்ட வந்து சொல்கிறாரு, ஐயா நான் கொடுத்து முடிச்சிட்டேன், பகவான் என்னை முடிச்சு கொடுத்து முடிச்சிட்டேன் நான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதுக்கப்புறம் ரெண்டாவது கர்ணன் வர்றாரு, அவர்கிட்ட இதை கொடுத்து சொல்கிறாரு. கொடுத்த முன்னாடி ஒரு ஆள் வர்றாரு. பார்த்த முன்னாடி இந்த இந்த மலையை நீ வச்சுக்கன்னு சொல்லிட்டு போயிடுறாரு கர்ணன். அப்போ தர்மனுக்கு அதை ஒரு தடவை தொட்டு பார்க்கணும்னு ஆசை இருந்தாங்காட்டிக்கு தான் அதை கையில் எடுத்து எடுத்து அள்ளி அள்ளி கொடுத்தார் அத்தனை இதுக்கு. கர்ணனுக்கு அந்த ஆசை கூட கிடையாது, ஒரே ஆள்கிட்ட வச்சுக்கன்னு சொல்லி கொடுத்துட்டு போயிட்டார். இதுதான் அவர் செய்யற தர்மத்துக்கும் இவர் செய்யற தர்மத்துக்கும் உள்ள வித்தியாசங்கள். சரிங்களா? எல்லாருமே தர்மம் பண்ணுவாங்க. அந்த மாதிரி மேசராசினுடைய தர்மம் மாறுபடும், சிம்ம ராசினுடைய தர்மம் மாறு மாறுபடும். இதுல நிறைய சூட்சமங்கள் இருக்கு. சரிங்களா? இதை வந்து நம்ம தெரிஞ்சு பலன் எடுக்கணும். இதெல்லாம் பெரும்பாலும் வெளியில் யாரும் சொல்ல மாட்டாங்க. தெரிஞ்சு பலன் எடுக்கணும். நம்ம நம்ம ஜோதிடம் ஏற்கனவே படிச்சுட்டு இருக்கிற அடிப்படை மாணவர்கள், ஜோதிட ஆர்வலர்கள் எல்லாருமே வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன சூட்சமங்களை தெரிஞ்சு வச்சுக்கணும். அதே மாதிரி நம்ம சேனல் பார்த்துட்டு வரவங்க எல்லாத்துக்குமே இது புரிய ஆரம்பிச்சிடும். கொஞ்சம் கொஞ்சமாக இன்னைக்கு கண்டினியூவாக பார்க்க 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 புரிய ஆரம்பிச்சிடும். பாருங்க, பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய ஜாதகத்தை எப்படி உங்களுடைய உயர்வுக்கு பயன்படுத்தி கொள்ள முடியுங்கிறதுக்கு நீங்கள் வந்துடுவீங்க டைரக்டாக. அதுக்கப்புறம் இது ஒரு மூலம் ராசி, தாது மூலம் ஜீவன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்போம். சரிங்களா? இது ஒரு மூலம் ராசி. அதே மாதிரி இந்த ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் வந்து இந்த ஃபாரஸ்ட் ஏரியாவை வந்து ரொம்ப விரும்புவாங்க. அந்த ஏரியாவுக்கு போகணும், இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி எண்ணங்கள் எல்லாம் அவங்களுக்குள்ளார வரும்.
அந்த செடி கொடிகள் மரங்கள் இது மேலெல்லாம் ஒரு பெரிய இது ஆசையாக இருப்பாங்க. அதுக்கப்புறம் இந்த மாதம் வந்து ஆவணி மாதத்துக்குரிய மாதம். ஏன்னா ஆவணி மாதத்தில் சூரியன் அங்கே தான் இருப்பார். சூரியன் அந்த மாதம் ஃபுல்லாகவே அங்கே தான் இருப்பார். இது வந்து மனித உறுப்புகளில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முதுகு மேல் வயிறு, முதுகு மேல் வயிறு இது சம்மந்தப்பட்டது. இதில் உள்ள நட்சத்திரங்கள் பார்த்தீங்கன்னா மகம் வந்து நாலு பாதமும், பூரம் நாலு பாதமும், உத்திரம் ஒன்றாம் பாதமும் இருக்கும். மகம் வந்து கேதுவுடைய நட்சத்திரம், பூரம் சுக்கிரனுடைய நட்சத்திரம், உத்திரம் வந்து சூரியனுடைய நட்சத்திரம். இந்த ராசிக்கு மொத்தம் பார்த்திங்கன்னா ஒன்பது பாதங்கள் வரும். நம்ம சேனலில் நிறைய பேர் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பண்ண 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 தான் ஒரு சில சூட்சமங்கள் பேச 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 தான் வரும். நான் நான் சொல்லணும்னு நினச்சி சொல்கிறதுல தானாக வந்துடும். அது பண்ண பண்ண தான், அதாவது பார்க்க பார்க்க தான் உங்களுக்கு புரிய வரும். அதனால் பாருங்கள், தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.